தீபாவளி குறித்த இந்த அரிய தகவல்கள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஒவ்வொரு ஆண்டும் பெரும் உற்சாகத்துடன் நாம் கொண்டாடும் தீபாவளி பண்டிகை ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு கலாச்சாரத்திலும் தனித்தன்மை வாய்ந்த விதத்தில் கொண்டாடப்படுகிறது. ஆனால் அதன் பின்னால் உள்ள சில அரிய கதைகள், நம்பிக்கைகள் பற்றி பலருக்கும் தெரியாது. இன்று அவற்றை பற்றி தெரிந்து கொள்வோம். தென்னிந்தியாவில் ஸ்ரீ கிருஷ்ணன் நரகாசுரனை வதம் செய்த தினம் என்று தீபாவளி கொண்டாடப்படுகிறது. அந்த நாளிலிருந்துதான் நரகாசுரன் வதம் என்ற பெயருடன் மக்கள் இனிப்புகளை பகிர்ந்து மகிழ்ச்சி அடைகிறார்கள். வட இந்தியாவில் இது ஸ்ரீ ராமர் ராவணனை சம்ஹரித்து அயோத்திக்கு திரும்பிய தினம் என கூறப்படுகிறது. அந்த மகிழ்ச்சியில் அயோத்தி மக்கள் வீடுகள் முழுவதும் தீபங்களை ஏற்றி வரவேற்றனர். அதனால் அந்த நாள் தீபாவளி என்னும் பெயரை பெற்றது. மேற்கு மாநிலங்களில் குபேரனுக்கு மகாலட்சுமி செல்வம் அருளிய நாள் என்றும், மகாராஷ்டிராவில் இந்த நாள் விநாயகர் அனைத்து தடைகளையும் நீக்கும் தினம் என்றும் கருதப்படுகிறது. குஜராத்தில் தீபாவளி நாளே புதிய நிதி ஆண்டின் தொடக்கம். அதாவது மகாலட்சுமி தேவியை வரவேற்று புது கணக்கு தொடங்கும் நாள். எனவே வணிகர்கள் தங்கள் கடைகளில் புதிய கணக்கு புத்தகங்களை வைக்கின்றனர். இப்படி ஒவ்வொரு மாநிலமும் தீபாவளியை தனித்துவமான வழக்கத்துடன் கொண்டாடு. அகர்வால் இன மக்கள் தீபாவளியன்று தங்கள் வீடுகளில் ஐம்பத்தி ஒன்று முதல் நூற்றி ஒரு விளக்குகள் வரை ஏற்றி வைத்து வழிபடுவது வழக்கம். கர் சிங்கப்பூரில் உள்ள மாரியம்மன் கோவிலில் தீபாவளியன்று பூக்குழி திருவிழா நடைபெறுகிறது. பக்தர்கள் தங்கள் நம்பிக்கையை வெளிப்படுத்தும் அதிசயமான நிகழ்வாக இது திகழ்கிறது. இமயமலையில் உள்ள கங்கோத்ரி என்ற இடத்தில் உள்ள புராதன கங்காதேவி கோவிலில் தீபாவளியன்று தீபங்கள் ஏற்றி சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அன்று கங்காதேவியை வழிபட்டால் வாழ்க்கை இன்பமயமாக அமையும் என ஐதீகம் கூறப்படுகிறது. ராஜஸ்தான் மாநிலத்தில் தீபாவளி நாளில் ஒரு அபூர்வ வழக்கம் உள்ளது. பழைய ரூபாய் நோட்டுகளை தங்கள் வீட்டு பெரியவர்களிடம் கொடுத்து புதிய நோட்டுகளை அவர்களின் ஆசிகளுடன் பெறுவார்கள். இதன் பொருள் பழையதை விடுத்து புதிய செல்வம் வரவேற்பதாகும். மேற்கு வங்கத்தில் வீடுகள் தீபங்களால் அலங்கரிக்கப்படுவதுடன் அன்றைய மாலை பதினான்கு வகை கீரைகள் சமைத்து சாப்பிடுவது வழக்கம். இது ஆரோக்கியத்தையும் வளத்தையும் குறிக்கிறது. கர்நாடகாவில் தீபாவளிக்கு முதல் நாளில் நீர் நிரப்பும் விழா நடத்தப்படும். குளியலறையை சுத்தம் செய்து கோலம் போட்டு வெந்நீர் அண்டாக்களை அலங்கரித்து பூஜை செய்வார்கள். இதற்கு கங்கா பூஜை என்று பெயர். அன்றைய தினம் அந்த நீரில் ஸ்நானம் செய்வது புனிதமாக கருதப்படுகிறது. இவ்வாறு தீபாவளி ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு வழக்கத்தோடு மகிழ்ச்சி, நம்பிக்கை, ஒற்றுமை மற்றும் ஒளி நிறைந்த பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. அதனால்தான் தீபாவளி என்பது வெறும் இனிப்பு, பட்டாசு, விளக்கு மட்டுமல்ல, அது நம்மை இணைக்கும் கலாச்சார ஒளி.